ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு sweet recipe பார்க்கலாம். கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரியே ஒரு dry gulab jamun எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நம்ம ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து instant gulab jamun மிக்ஸ் வாங்கிக்கலாம். அதில் ஒரு கப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் வச்சு செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. ஒரு கப் மாவு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நம்ம எந்த கப்பால் மாவு மெஷர் பண்ணுமோ அந்த கப்பால் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ அதே கப்பால் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து சர்க்கரை பாகு பதம்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சாலே போதும். ஸோ நல்லா சர்க்கரை வந்து கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச அப்புறமா லாஸ்ட்டாக வந்து ஏலக்காய் தூள் போட்டு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுகர் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குலாப் ஜாமுன்லாம் உருட்டிக்கலாம். ஸோ மாவு நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து குலாப் ஜாமுன் வந்து உருட்டிக்கலாம். குலாப் ஜாமுன் வந்து உருட்டும் போது நம்ம விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்து உருட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். நல்லா விரிசல் இல்லாமையும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்க குலாப் ஜாமுன்லாம் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் சூடான அப்புறமா போடுங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா டார்க் ப்ரௌன் கலராக மாறின அப்புறமா இதை எடுத்துடலாம். நல்லா ரெண்டு சைடும் வேக வைங்க, இல்லைன்னா நடுவில் வந்து வேகாமல் இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
நம்ம ஊற்றி வச்சுருக்க எல்லா குலோப் ஜாமுனையும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக குலோப் ஜாமுன் வந்து ஊறும். சூடு ஆறிச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் சிரப் சூடான அப்புறமா நம்ம gulab jamun ரெடி பண்ணி வச்சுருக்க குலோப் ஜாமுன்லாம் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இது ஊறிச்சுன்னா gulab jamun வந்து ரெடி ஆகிடும். ஸோ நல்லா வந்து ஊறட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இதை வந்து எப்படி வந்து dry gulab jamun செய்யறதுன்னு நான் காமிக்கிறேன். ஸோ ஒரு 50 கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சிருக்க குலோப் ஜாமுனை இதை வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான வந்து dry gulab jamun வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.